சாமி.
ஏண்டா நம்மளையும் ஒரு கூத்தாடின்னு மதிச்சு இந்த மாட்டியாம்பட்டி தேடி ஒரு ஆள் வெத்தலை பாக்கு கொண்டாந்துக்கிறானா?
ஆ, ஆ. நாம பழவன் நாடகம்.
டேய் சண்டால, என்ன நாடகம்?
அப்ப நான் என்ன மொன்ன கூதியா?
நாம ஆடாத ஆட்டம் பாடாத பாட்டு.
அதான் கை வந்த கடை.
ஆ.
நான் உள்ள போய் பார்க்குறேன்.
போய் பாட்டோங்க.
என்ன ஆளை பார்க்குறேன்னாரா?
ஆ, உங்களை பார்க்கணுமா?
என்ன எப்படிதான் அந்த
ஆணு வேஷக்காரன் கொஞ்சம் டைட்டாக போகணும்.
ஆமா, கொஞ்சம் வீரமா வீரமா போகணும்.
வேஷக்காரர் இருப்பாரு பாவம். ஆஹா, சூப்பரப்பா. வாசாமி போயா மூடிட்டு கேரப்ப.
வணக்கம். ஏயா
ஏயா கடிக்கிறதுக்கு வர்ற?
நான் வணக்கம் வச்சையா?
ஓ இப்படித்தானா? பொம்மை பொம்மை பொண்ணு வேஷக்காரர் யாரு?
பொண்ணு வேஷக்காரர் பார்க்குறீங்களா?
ஏய், இப்படி ஆடு வாஜிக்காரரு பொண்ணு வாஜிக்காரர் பாக்குறியா?
ஆணு வேஷக்காரர்
ஆமா,
இரு, கூட்டு வரேன். வேலு வா.
சந்திர வேண்டு முழு பேர் வச்சு கூப்பிடுங்களா?
இவர் தான் பொண்ணு வாஜிக்காரரு.
தண்ணி தேவைப்படுதுப்பா, அப்புறமேல தான் கொடுக்க முடியும்.
பொண்ணு வேஷக்காரர்.
ஆ.
என்ன இவ்வளவு உயரமா இருக்காரு?
ஹேய், பொண்ணு வாஜிக்காரர் அப்படிதான்.
இப்படிதான் இருப்பாரு. வாயை திறந்தா நல்லா இருக்கும்.
நான் நல்லா இருக்கும். அடுத்தது கொள்ளக்காரரை பாக்குறியா?
இல்ல இவரு நல்லா ஆடுவீங்களா?
ஆ.
ஏதோ தெரிஞ்ச வரல ஆடுவாங்க.
சரி, என்னை அப்படி ஓரமா நில்லு.
ஆ, நீ வரமா. அடுத்து கொள்ளக்காரரை பாக்குறியா?
கொள்ளக்கார கொள்ளக்கார சரி, மத்தாளக்காரர் பாரு, மத்தாளக்காரர் பாரு.
எங்க
இல்ல, கொள்ளக்காரரை மட்டும் பாத்துடலாம்.
சரி, வர்றாரு வர்றாரு. ரெடி ஆயிட்டாரு.
இவங்க கிட்ட ஒரு பாட்டு கேட்கறது கூட எனக்கு பாதி
வர்றாரு வர்றாரு வர்றாரு.
ஏப்பா இருப்பா, கொள்ளக்காரரை கூட்டி வரேன்.
சீக்கிரம் வாப்பா, நேரமாகுது.
எல்லாருமா வருவீங்க?
இல்ல, எழுதி போட்டு அவர் வந்து வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
ஏப்பா ஒரு பாட்டு கேட்கறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுனா பசங்க என்ன நேரம் வரைக்கும் நிப்பாங்க.
தபால் மூலியமா வராரு. பார்சல் வர்றாரு பாத்தியா?
என்ன பாவாடை சாமியார் வர்றாங்க?
யோ, பாவாடை சாமியார் இல்லையா? இவர்தான் என் கொள்ளக்காரரு.
அப்படி தெரியல பாப்பா சாய் பாப்பா.
என்ன சாய்பாபா மாதிரி இருக்கிறாரு. இவர் ஊதுவாரா?
ஏய், இந்த நாடகத்துல இப்படிதான் அவர் வருவாரு.
3 நாளைக்கு கண்டுக்காவிட்டா ஊதி போயிடும்.
அடுத்தது மத்தாளக்காரரை பாக்குறியா?
எங்க அவரு வர சொல்லு.
இரு, மத்தாளக்காரரை கூட்டி வரேன். ஆ?
ஐயோ சாமி, என்ன விதவிதமா வர்றாங்களே.
3 நாளைக்கு கண்டுக்காவிட்டா நல்லா ஊதுவான்.
பரவாயில்ல. எப்படி?
இவர் ஒருத்தர் தான் இந்த செட்லயே நல்லா டீசெண்டா இருக்கிறாரு.
நான் பர்சனாலிட்டி அவரு
ஏன்னா ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் தொழில். நல்லா இருக்கு அண்ணா. நல்லா நல்லா. நீங்க மத்தாளக்காரரா? என்ன தேடுறாரு அண்ணா? நீ ஓ அண்ணா, அண்ணா நீங்க தான் மத்தாளக்காரரா? நீங்க தான் மத்தாளக்காரரா? அங்க யாரையா பாக்குற? நீங்க தான் மத்தாளக்காரரா?
மாடு 25,000 ரூபாங்க.
மாடு 25.
கம்மியாக சொல்றானே.
யாரையா உங்ககிட்ட மாடு விற்கிறேன்னா?
மாடு இழப்பாடு
மாடா ஓ அதுலயா நீ தான் மத்தாளக்காரரு.
10 லிட்டர் பால் கறக்குங்க.
போதும் போதும்.
இந்த ஆளுக்கு ஸ்பீக்கர் அவுட்டு போனது. அது இல்லையா? மத்தாள வாசிக்கிறவன் நீ தானா?
30,000 ரூபாய்க்கு கீழே தர மாட்டேங்க.
போன பொண்ண கூலி நீ 30,000 ரூபாய்க்கு வித்து எவ்வளவு வித்து?
அதுதான் உண்மையா.
ஏய்யா, உசுர எடுக்கிற? அது இல்ல, மத்தாள நல்லா வாசிப்பியா?
எங்க வீட்டுக்காரிக்கு எனக்கு சண்டைங்க.
ஏ, இந்த ஆளுக்கு கொஞ்சம் கூட இல்ல போல இருக்குது. மத்தாளா நல்லா வாசிப்பியா?
அவளை அடிச்சு தாங்க ஓடி போயிட்டா.
செத்து போட தாய். டேய் எப்பா, இதுக்கு மேல என்னால கத்த முடியாதுடா.
ஏய் ஏப்பா என்னப்பா ராவடி?
ஏய் என்னாச்சு? ஏன் என்ன சமாச்சாரம்?
ஏன் நான் 10 நைட் ஆட்டம் ஆடிடுவேன். இந்த ஆளுகிட்ட கத்த முடியலையே.
சைஸா சொல்லு, சைஸா.
அட மத்தாளமா.
அப்பா, அட போன கூதி,
ஓட கூதியா
இவ்வளவு கத்து கத்துது இந்த ஆளுக்கு சேவை கேட்கல. நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டோம். அதுதான் நல்லா வாசிப்பீங்களா?
சரி அடிங்க அடிங்க.
போய் அடிங்க. இந்த ஆளு பிடிச்சி நாய் சங்கிலி போட்டு. அட நாராயணா, இன்னைக்கு தப்பிச்சதே எனக்கு 100 வயசு அப்பா. அப்பா வா வா சாமி.
ஒண்ணுதான் போ போட்டிக்கார
பொட்டிக்கார கூப்பிட்டுமா? ஏப்பா ஏப்பா பொட்டிக்கார
போயிட்டார.
இப்ப இல்ல பொட்டிக்கார வேணாம்.
கூப்பிட்டுமா?
இப்ப வேஷம் ஆடலாம்ல?
ஆடுங்க ரெடி.
என்ன நாடகம் கேட்டீங்க?
ஆடாத ஆட்டம், யாருமே கேட்காத பாட்டு.
யாருமே ஆடாத ஆட்டம், யாருமே கேட்காத பாட்டு, யாருமே ஊதாத குழல், யாருமே அடிக்காத மத்தாளம்.
ஆமா ஆமா,
எங்க மாட்டியாம்பட்டி செட்டை தவிர வேற எந்த செட்டும் அந்த கூட்டம் ஆடாது.
அப்படியா?
என்னன்னா ஆரம்பிக்கணுமா?
ஆடு ஆடு, நான் பார்க்கட்டும் வீடு. ஆ ஆடு.
அப்படி இல்லை.
போடு
கொள்ளுக்கார, அத்தாளக்கார, பொண்ணு வேஷக்கார,
ஏங்க
போடு.
குடுமையை அவுத்து விடு. எல்லாம் ரெடி தானே?
ஆ
பட்டிக்கார பாருங்க, ஆரம்பிக்கிறோம். 1 2 3.
அழுத்துறா. என்ன 1 2 3 எப்ப இவங்க ஆரம்பிப்பாங்க? ஐயோ, என்னது? ஏன் இவன் பாட்டி சத்து போயிட்டாலும் தெரியலையே.
ஆஷா ஆஷா.
என்னடா இந்த கவிதை அடிக்குது மசரு?
ஏன்னா
என்னடா நீ வேஷம் போடுறவன் மூஞ்சில வந்து மசுர பூத்துறா, மூடிட்டு உட்காரு.
போடு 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 போடு
வாசு.
போடு போடு போடுப்பா.
கொள்ளுக்கார கொள்ளுக்கார பாரு.
குழாயில ஊது. மொன்ன கூதிகளா,
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, பொட்டிக்காரர் பாரு,
அவன் எங்கேயோ கைப்புள்ள அடிக்கிறவன் போல இருக்கு.
அங்க பாரு, மத்தாளக்காரர் பாரு, மத்தாளக்காரர்.
சாமி, ஏங்க அந்த 108க்கு போன் பண்ணுங்களே. ஐயோ, எல்லா வியாதி பிடிச்சவனுங்களை கூப்பிட்டு வந்து ஏன் உசுர எடுக்கிறானுங்க.
ஏ மொட்டமா போதும் போதும் போதும்.
ஏன் மொன்ன பாம்பு ஓத்தவன போடா. எங்கடா வந்து ஊதுற? யோ, போய் மூடிட்டு போய். நீ இந்த இடத்தை விட்டு நகரப்படாது.
புடிச்சாச்சு புடிச்சாச்சு அவனை.
உனக்கு தான் மசில் இருக்குன்னு லவுக்கு லவுக்குன்னு மூஞ்சில அமுக்குறீ. எந்த இடத்துல? ஆச்சே. ஏன்டா அந்த ஒத்த கண்ணு பாம்பை எழுப்பிட்டுருவேன் போல இருக்குது. யோ, நீ போயா.
யோ, என்ன கேட்டா?
இது வரைக்கும் ஆடாத
ஆடாத ஆட்டமா?
நாராயண என்னையா? ஐயோ, ஐயோ. ஏய், இனிமே இந்த பக்கம் வந்த குடுக்காரத்து விடுவேன். கேட போகுது. போயா போயா, சார பாம்பு ஓத்தவன.
யோ, என்னய்யா கேட்ட?
நானும் கேட்டேன்.
என்ன நாடகம் கேட்ட?
ஆடாத ஆட்டம்.
ஆடாத ஆட்டமா?
ஐயோ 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 ஐயோ, நாசமா போனவனுங்களே, நான் தெரியாதனமா கேட்டு போட்டுட்டேன் அப்பா.
என்ன என்ன நாடகம் கேட்ட நீ?
டேய், வாயில விட்டுருவேன், போடா.
அந்த அளவுக்கு திறமாக்குறியா நீ?
ஐயா, நேரமாகுது.
போயால் போகட்டும்.
அது நாளைக்கு வரவா போகுது.
வாய்ப்படி வரட்டு வரட்டுமா?
வேண்டாம் சாமி, நாடகமே நான் விடல. ஆமா, ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடு.
எப்படி ஆட்டம்? என்ன பாட்டு?
சேம நாடகத்துல ஒரு பாட்டு.
ரெடி ஆகி போச்சு.
வாங்க வாங்க வாங்க.
ரெடி ஆகி போச்சு.
வாங்க.